சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அதாவது என் அன்பு குழந்தையே, என்னை பார்க்க என்னுடைய கோயிலுக்கு வரவில்லை. நான் எப்பொழுதும் ஒன்று சொல்வேனே, அதை கோவிலாக நினைப்பதை விட உன்னுடைய தந்தையின் வீடாக நினைத்து வா என்று. ஆனால் எப்பொழுதுமே யாரும் இல்லை, எனக்கு போவதற்கு ஆறுதலாக இருப்பதற்கு யாருமே இல்லை, வாழ்த்துக்கள் சொல்வதற்கு யாருமே இல்லை. நான் என் வீட்டிலேயே இருக்கின்றேன். எல்லோரும் அவர்கள் அம்மா வீடு என்றாலும் போகிறார்கள், ஆனால் எனக்கு யாருமே இல்லையே என்று நீ சொல்கிறாய். உனக்கு நான் அம்மாவாகவும் அப்பாவாகவும் தானே இருக்கின்றேன். என்னுடைய கோவிலுக்கு நீ வராமலேயே அங்கு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் என்னிடம் உட்கார்ந்து பேசலாமே. யாரும் உன்னை எதுவும் சொல்ல போவது கிடையாது. என் முன் உட்கார்ந்து கோவிலுக்கு வந்து என்னை வாரம் ஒரு முறை பார்ப்பதில் என்ன தயக்கம்? செய்தால்தான் அப்பா அம்மாவா? செய்யாவிட்டால் அப்பா அம்மா இல்லையா? உனக்கு நான் செய்து கொண்டு தானே இருக்கின்றேன். சோதிப்பதினால் என்னை நீ வெறுத்து விட்டாயா? என்னை தான் உன்னால் வெறுக்கவே முடியாது, உன்னாலும் என்னை வெறுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட உறவு நம் குழந்தையின் தாயின் தகப்பனுடைய உறவு. இப்படிப்பட்ட உறவு உனக்கு இருக்கும் பொழுது யாருமே இல்லை என்று கவலைப்படுவதும் போவதற்கும் இடமில்லை என்று சொல்வதும் மிக மிக தவறு. தினமும் என்னுடைய கோவிலுக்கு நீ வரலாம், உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்கலாம், அன்போடு என்னிடம் பெற்றுக்கொண்டு நீ வீடு திரும்பலாம். இப்படித்தானே நான் உன்னை கூட நிற்கின்றேன். எதுவும் தவறாக நினைக்காதே. வாழ்க்கையில் தவறாக எல்லாவற்றையுமே நினைத்து கொண்டு இந்த தவற இருந்த தவறாக அதுவே நீ பார். எல்லாவற்றையும் சரியாக நினைத்தால் சரியாகத்தான் நடக்கும். வாழ்வில் நீ சுமந்து கொண்டிருக்கும் வரமானது தற்காலிகமே. அதை சீக்கிரமாகவே நான் சுமந்து விடுவேன். என்னுடைய பாரம் ஆனது மிக மிக அதிகம், அது உனக்கு தெரியாது. நீ சுமக்கும் பாரம் மட்டும்தான் இங்கு அதிகம் என்று நினைக்கிறாய். ஆனால் என்னை நம்பி வந்த சரணடையும் ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய மனதிலும் நான் நினைக்கின்றேன். அவருடைய கவலைகள் அனைத்தையுமே நான் சுமக்கின்றேன். என்னை யாருமே தவறாக எடை போடாதீர்கள். என்னுடைய மதிப்பு தெரிந்தால் நீங்கள் என்னிடமே வந்து விடுவீர்கள். உன்னுடைய அப்பா நான் சொல்கிறேன், எக்காலம் யாருமே இல்லை என்று நினைக்காதே. இரவு பகல் எப்பொழுதும் நான் உனக்காக கண் விழித்து கொண்டே இருப்பேன். நீ கூப்பிட்ட நேரத்தில் ஓடி வருவேன். உன் அருகிலேயே இருப்பேன். தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.